ஸ்தோத்திரங்கள். அந்தி கிறிஸ்து என்பவன் யார்? அவன் எங்கிருந்து வருவான்? உலகத்துல நம்ம பார்க்க போகுமானால் ஒரு சிலர் என்ன சொல்லுகிறார்கள், ஒருவேளை அந்தி கிறிஸ்து ஒபாமாவா இருக்கலாம் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். ஒரு சிலர் போப்பாக இருக்கலாம் என்று பேசிக்கொள்ளுகிறார்கள். ஆனா வேதம் நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்கிறது என்பதை குறித்து நம்ம வேதத்திலிருந்து நம்ம பார்ப்போம். உங்களுக்காக நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரம் 1வது வசனம். பின்பு நான் கடற்கரை மணலின் மேல் நின்றேன். அப்பொழுது சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. அதன் கொம்புகளின் மேல் 10 முடிகளும் அதன் தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன. இந்த வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னா இந்த வசனத்துல ஒரு சிலது சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மிருகம் என்பது யாரை குறிக்கிறதுனா அந்தி கிறிஸ்துவை குறிக்கிறது. நீங்க வீட்டுல இருக்கும்போது இந்த 13ஆம் அதிகாரம் முழுவதுமாக கடைசி வரைக்கும் நீங்க படிச்சு பாருங்க. இது நீங்க படிக்கும் போதே அவன் என்னென்னலாம் செய்வான், அவன் எப்படிப்பட்டவன், இந்த உலகத்தை 7 வருஷம் எப்படி ஆட்சி செய்வான் என்பதை குறித்து முழுவதுமாக விளக்கமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அதன் கொம்புகளின் மேல் இருந்த 10 கொம்புகள் மேலே 10 முடிகள் இருந்தது. அது வந்து யார் யாருன்னு சொல்லிட்டு நம்ம இன்னொரு இடத்துல பார்க்கலாம். இதே வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்துல 9லேருந்து 11, 12, இந்த 13, 14 இந்த வசனங்கள் எல்லாம் படிச்சு பாருங்க. நான் உங்களுக்கு ஒரு சிலது மாத்திரம் வாசிக்கிறேன். 9லேருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும். அந்த 7 தலைகளும் அந்த ஸ்திரீகள் உட்கார்ந்து இருக்கிற 7 மலைகளாம். அவைகள் 7 ராஜாக்களாம். அவர்களில் 5 பேர் விழுந்தார்கள். ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. வரும்போது அவன் கொஞ்சம் காலம் தரிப்பிக்க வேண்டும். இருந்ததும் இராததுமாகிய அம்மிருகமே எட்டாவதாவனும் அவ்வேழிலிருந்து தோன்றுகிறவனும் நாசமடைய போகிறவனுமாய் இருக்கிறான். நீங்கள் கண்ட 10 கொம்புகளும் 10 ராஜாக்களாம். இது நல்லா நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா டீட்டெயிலாக சொல்றதுக்கு நமக்கு நேரம் இல்லை. இது வரைக்குமே நம்ம பார்த்து கொண்டு வருகிற எல்லா மெசேஜுமே சும்மா பேசிக்காக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி 3-5 நிமிஷத்துல பேசணும்னா இவ்வளோதான் நம்மளால பேச முடியுது. பேசிக்காக மட்டும்தான் பார்த்துட்டு வரோம். ஆழமான சத்தியத்துக்குள்ளாக நம்ம போகணும். யார் எங்கே எப்படி உருவாங்கினாங்கன்னு நம்ம பார்க்கணுன்னா நமக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரமாவது தேவைப்படும். குறைந்தபட்சம் அவங்கள பற்றி டீட்டெயிலாக பேசணுன்னா நம்ம சும்மா பேசிக்காக பார்த்துட்டு போகிறோம். டீட்டெயிலாக வேணுன்றவங்க இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் அதிகாரத்தையும் 17ஆம் அதிகாரத்தையும் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு விளக்கத்தையும் கொடுக்கும். அது சில வசனங்களை உங்களுக்கு காமிச்சு கொடுக்கும். அதிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு சில காரியங்களை வெளிப்படுத்தி காமிப்பார். எனவே நீங்க என்ன பண்ணணும், இந்த கடைசி காலத்துல யார் அந்த ராஜா? சரி, இப்போ நம்ம அந்த பாயிண்ட்டுக்கு வருவோம்.